ஃபர்ஸ்ட் டைம், அதாவது கறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த டெஸ்ட் பண்ணிடணும், கறந்ததுக்கு அப்புறம் பண்ணக்கூடாது. இப்படி கறந்த உடனே ரெண்டு இப்போ நம்ம ஷேக் பண்ணுங்க. ஷேக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஃபார்மேஷன் எதுவுமே வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பிலோ 2 lakh கீழே இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் காம்பை வந்து பால் கறந்த உடனே இப்படி டிப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிரும் அந்த இதில். இப்போ இந்த லேயர் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 3 to 4 hours வரைக்கும் இருக்கும். அப்போ இது வழியாக கிருமிகள் போகிறது வந்து சான்சஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு வைங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டெம்பரேச்சர் 37.1 வந்துருச்சு. இந்த ஃபுல் இது வந்து 37 டிகிரி வந்துருச்சு அப்படின்றதுக்காக இந்த இண்டிகேஷன். இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு செமன் எடுத்து போடணும். செமன் என்னைக்குமே கையில் டச் பண்ணக்கூடாதுங்க. நம்ம எடுத்து இப்போ வந்து இதுக்குள்ளே இப்போ போட போகிறாங்க. போட்ட உடனே இந்த என்டர் பட்டன் அழுத்தணும் அப்படின்னா 45 செகண்ட்ஸ் டைமர் ஓடுங்க. 45 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து நம்ம இப்போ வந்து மொட்டிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இதுக்கப்புறம் 45 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் இன்செமினேட் பண்ணலாம். சாம்பிள், அதாவது நம்ம வந்து போர்ட்டபுளாக செக் பண்ணுறதுங்க. லேப்லலாம் பார்த்தீங்கன்னா காசா மைக்ரோஸ்கோப் யூஸ் பண்ணுவாங்க. நாம இங்கே வந்து நார்மல் மைக்ரோஸ்கோப் தான் யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஒரு போர்ட்டபிள் பர்பஸ் அப்படின்றதுக்காக. இப்போ இதில் பாருங்க வந்து வீடியோவில் இப்போ இதில் பாருங்க செல்ஸோட மூவ்மெண்ட் வந்து தெரியுது. இப்போ இது வந்து நல்ல ஒரு மொட்டிலிட்டி இருக்க செமன். இந்த மாதிரி மொட்டிலிட்டி இருந்த செமன் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கன்சப்ஷன் ரேட்டும் நல்லாயிருக்கும். என்னோட பேர் வந்து கிருபாகரன். என்னோட கம்பெனி நேம் வந்து The surabi enterprises. இது வந்து சேலமில் லொக்கேட் ஆகிருக்கு. எங்களோட கம்பெனி பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷமாக சினை ஊசி டிஸ்ட்ரிபியூஷன் பிஸ்னஸ் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளாவில் வந்து சினை ஊசி நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷனில் இருக்கோம். நாங்கள் வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் வைஸ் ஏர் அப்படின்ற கம்பெனி யூஎஸ்லேருந்து செமன் டைரக்டாக இம்போர்ட் பண்ணி இங்கே இருக்க ஃபார்மர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சிஆர்ஐ, செமெக்ஸ், வைக்கிங் ஜெனடிக்ஸ் இந்த மாதிரி யூஎஸ்லேருந்து இம்போர்ட் ஆகிறது, நெதர்லாண்ட்லேருந்து இம்போர்ட் ஆகிற கம்பெனிஸ் இது எல்லாமே இம்போர்ட் பண்ணி நம்ம வந்து ஃபார்மர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் வந்து மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஈல்டிங் அனிமல்ஸான ஹெச்எஃப் அண்ட் ஜெர்சி நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, 20 லிட்டர் 25 லிட்டர்ன்ட்டு. நாங்கள் கொடுக்குற செமன் எல்லாமே அபோவ் 45-50 லிட்டர் கறக்கூடிய திறனுள்ள அனிமல்ஸ். இப்போ வந்து நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா surabienterprises.com அப்படின்ற எங்களோட வெப்சைட்லையும் நீங்கள் ஆன்லைனில் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் எங்களோட வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அது எல்லாமே shop.surabienterprises.com அப்படின்ற வெப்சைட்லையும் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே டெலிவரி ஆயிரும். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதில் கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்னன்னா, மடிநோய். மேஜராக வந்து ஒரு அதிக பால் உற்பத்தி பண்ணுற மாடில் வந்து பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா மடிநோய் தான். அது வந்து ஒரு ஃபினான்ஷியல் லெவல்லையும் ஒரு ஃபார்மருக்கு லாஸாக இருக்குது, அவங்களோட மென்டல் ப்ரெஷரையும் இது வந்து இதாகுது. மடிநோயின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக எல்லா மாட்டிலையுமே அந்த செல்ஸ் வந்து உள்ளே இருக்கும். அது எப்போ எக்ஸஸ் ஆகுதோ அப்போ தான் வந்து நமக்கு மடிநோய் வந்து கண்ணுக்கு தெரியும். அதை வந்து சப்கிளினிக்கல், கிளினிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்கிளினிக்கல்ன்றது ஒரு லெவலுக்கு உள்ளே இருந்தது அப்படின்னா அது பிரச்சனை கிடையாது. அந்த லெவல் எப்போ இன்க்ரீஸ் ஆகுதோ அப்போ தான் அந்த மடிநோய் வந்து நமக்கு வந்து கிளினிக்கல் லெவல் நமக்கு வந்து கண்ணில் தெரியும். மடி வீக்கமாகும், காம்புலேருந்து பால் வந்து திரி திரியாக வரும், இல்லைன்னா தண்ணியாட்ட வரும், மடி வீக்கம் அதிகமாகும், ஃபீவர் ஏறும். இப்போ இதை வந்து நம்ம வந்து சப்கிளினிக்கல் லெவல் அப்படின்வாங்க. உள்ள இருக்க somatic cell count less than 2 lakh இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு not more than 500 rupees வரும். இந்த கிட்டு நீங்கள் வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஃபார்மில் மில்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்லேருந்தும் ஈச் குவார்ட்டரில் ஒவ்வொரு காம்லேருந்தும் ஒரு 2 பீர் நம்ம இழுத்து விட்டுட்டு இந்த லிக்விடை வந்து ஒரு ஃப்ளஷ் நம்ம அழுத்தணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கலர் சேஞ்ச் ஃபார்மேஷன் வரும். இந்த கலர் சேஞ்சை பேஸ் பண்ணி நம்ம அது கிளினிக்கல் லெவலில் இருக்கா சப் கிளினிக்கல் லெவலில் இருக்கா அப்படின்றது. இது பிலோ 2 lakh இருந்ததுன்னா நம்ம சேஃபர். இப்போ எபோ 2 lakh to 4 lakh இருந்ததுன்னா இதில் தெரிஞ்சிரும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஆன்டிபயோட்டிக் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண தேவையில்லை. மைல்டு நீங்கள் செக் பண்ணுறப்பே உங்களுக்கு யூஸ் பண்ணுறப்பே உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்துடும். இன்னொன்று உங்களுக்கு அந்த பெரிய திரி திரியாக வருது, நெக்ஸ்ட் வந்து வீக்கமாகிற பிரச்சனைக்கு நீங்கள் போகவே மாட்டீங்க. அதனால நம்ம பிலோ 4 lakh உள்ள இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இது. இப்போ நீங்கள் எபோ ஃபார் எக்ஸாம்பிள் 5 lakhs மேலே போச்சு அப்படின்னா தான் அது வந்து கிளினிக்கல் லெவலாக உங்களுக்கு தெரியும், உங்களால் உங்கள் கண்ணால் பார்க்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு லெவலும் வந்து நம்ம கலர் ஃபேமேஷனை வச்சு நம்ம வந்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணிக்க முடியும். இதை யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அனிமலுக்கு நீங்கள் 2 ரூபாய்க்கு மேலே கூட ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. இதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா சப்கிளினிக்கல் லெவலில் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதிகபட்சம் ஒரு 50 ரூபா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னாவே அந்த மடிநோயை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஒரு 3 நாள் நீங்கள் வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் நீங்கள் இதை செக் பண்ணுறப்ப உங்கள் ஃபார்மில் உங்களுக்கு வந்து சொமேட்டிக் செல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிக்கலாம். இதனால உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் லாஸும் இருக்காது, உங்களுக்கு மென்டலி ப்ராப்ளமும் உங்கள் ஃபார்மில் வந்து அக்கர் ஆகாது.
சார், இப்போ இது வந்து என்ன விலை வரும், எப்படி நாங்கள் வந்து வாங்குறதுங்க சார்?
இது எங்களோட எல்லா ப்ராடக்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா shop.surabienterprises.com அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் எனி டைம் நீங்கள் அமேசானில் ஆர்டர் பண்ணுற மாதிரி ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கே டெலிவரி ஆயிருங்க. இந்த கிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் மடிநோயை CMT டெஸ்ட்னு வாங்க, கலிஃபோர்னியா மாஸ்டிடிஸ் டெஸ்ட்னு வாங்க. இந்த கிட் வந்து நீங்கள் பேடோட ஃபஸ்ட் டைம் வாங்குறப்போ உங்களுக்கு ரஃப்லி 500 rupees அந்த ரேஞ்ச் தான் வரும். நீங்கள் நெக்ஸ்ட் செகண்ட் டைம் வந்து லிக்விட் மட்டும் வரப்ப உங்களுக்கு இன்னும் ஒரு 100 rupees குறைஞ்சிரும். இது நீங்கள் எப்பவுமே உங்கள் ஃபார்மில் வந்து வச்சிருக்கணும். நீங்கள் ஒரு 10 மாடு வச்சிருக்கவங்க நீங்கள் ஒரு பாட்டில் வாங்குனீங்கன்னா ஒரு 2 months வரைக்கும், 2 to 3 months வரைக்குமே இது வரும். நீங்கள் ஒரு மாடு 2 மாடுனா 6 months வரைக்கும் வரும். இதுக்கு வந்து வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா 2 years வரைக்கும் வச்சிருக்கலாம், ஒன்றும் இஷ்யூ இருக்காது. நீங்கள் வாங்கி உங்கள் ஃபார்மில் வச்சிருக்கலாம். வீக்லி ஒரு 2 times or 3 times உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, ஒரு சில அனிமலில் ஃபீவர் வந்திருக்கும், அந்த டைமில் வந்து நீங்கள் CMT check பண்ணீங்க அப்படின்னா இன்கேஸ் மாஸ்டிட்டிஸ் வர ஆரம்பிக்கிற டைமில் ஃபீவர் வந்தாலும் உங்களால் இதை கண்டுபிடிக்க முடியும். இது வந்து உங்கள் ஃபார்மில் ஒரு ப்ரிகாஷனல் எக்யூப்மெண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம கொரியர் பண்ணீங்கன்னா எங்கன்னா கொரியர்?
கொரியர் வீட்டு ஹோம் டெலிவரி ஆயிருங்க. நீங்கள் அமேசானோட சேம் ஷிப்பிங் சர்வீசஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வீட்டுக்கே டெலிவரி ஆயிருங்க. நோ டெலிவரி சார்ஜ் எதுவுமே வராது. வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணுறப்ப இந்த ப்ராடக்ட் ஷிப்பிங் சார்ஜ் எதுவுமே வராதுங்க. இந்த ரேட்லேயே உங்களுக்கு டெலிவரி ஆயிருங்க.
ஓகே, நன்றி.
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராம்ப்டோட ப்ரெக்னன்சி டெஸ்ட் கிட்டுங்க. நம்ம வந்து ஹியூமனில் எப்படி ப்ரெக்னன்சி வந்து யூரின்ல செக் பண்ணுறோமோ அதே மாதிரி வந்துங்கன்னா பொவைன், அதாவது மாடுகளுக்கும் பஃபலோஸ் எருமைகளுக்கும் வந்து நம்ம வந்து 28 நாளில் மாடுகளுக்கும் 35 நாளில் பஃபலோக்கு செக் பண்ணுறதுக்கான கிட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளட்ல இருந்து செக் பண்ணுறதுங்க. நீங்கள் பிளட் எடுத்து இதுலேயே எல்லாமே செட்டாக வந்துருங்க. நீங்கள் நீடில், சிரஞ்ச், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைலூட்டர் எல்லாமே இதுலேயே வந்துடும். நீங்கள் பிளட் எடுத்து அந்த கிட்டில் 3 ட்ராப் பிளட்டும் டைலூட்டரும் விட்டீங்க அப்படின்னா வித்தின் 10 மினிட்ஸில் உங்களுக்கு இந்த ரிசல்ட் ஃபார்மேஷன் வருங்க. இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து பாசிட்டிவா அந்த அனிமல் நெகட்டிவா அப்படின்னு செக் பண்ணாங்க. எதனால வந்து 28 டேஸில் ப்ரெக்னன்சி செக் பண்ணோம் அப்படின்னா ஒரு அனிமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக கன்வென்ஷனல் மெத்தடில் 90 டேஸில் நம்ம கை வச்சு தான் செக் பண்ணுறோம். இதனால அந்த அனிமலுக்கு வந்து ஃபிசிக்கலாக இஷ்யூவும் வர வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று நமக்கு கிட்டத்தட்ட 90 டேஸ்ன்ற பெரிய டைமும் எடுத்துக்குது. இப்போ இந்த கிட்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் 28 டேஸில் செக் பண்ணுறப்ப ஒரு நாளைக்கு ரஃபாக நீங்கள் ஒரு 200 ருபீஸ் அனிமலுக்கு ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக 10,000 ரூபாய் நமக்கு லாஸ் மட்டும் ஆகும் அந்த அனிமல் ப்ரெக்னென்ட் ஆகலைன்னா. இப்போ இதில் செக் பண்ணுறதுனால அந்த டிசிஷனை சீக்கிரம் எடுக்கிறப்ப உங்களோட ஃபார்மில் வருஷம் ஒரு கண் எடுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு 300 ரூபாய் தான் வரும். இது நீங்களே உங்கள் ஃபார்ம்லேயே நீங்களே செக் பண்ணிக்கலாம். இல்லை பிளட் எடுக்க தெரியலன்னா உங்களோட டாக்டர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதுவுமே எங்கள் வெப்சைட்டில் surabienterprises.com வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே இதுவுமே டெலிவரி ஆயிருங்க. இது வந்து 300 ருபீஸ் வருங்க. ஒரு கிட்டு வந்து 300 ருபீஸ் வருங்க. நீங்கள் எத்தனை வேணுமோ அது வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பல்காக எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கம்மியாகும். நீங்கள் குவான்டிட்டி வெப்சைட்டில் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண அதோட ரேட் உங்களுக்கு குறைஞ்சிட்டே இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி ஆயிருங்க. இப்போ தமிழ்நாடு அப்படின்னா வித்தின் 2 டேஸில் டெலிவரி ஆயிரும். கர்நாடகா அண்ட் கேரளானா வித்தின் 3 to 4 டேஸில் வந்து டிபெண்ட்ஸ் அப் அந்த லொகேஷன் டெலிவரி ஆயிருங்க. நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண உடனே உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு எல்லாத்துக்குமே ஆர்டர் டேக்கிங் லிஸ்ட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஆஸ் லைக் அமேசானில் நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணீங்களோ அதே மாதிரி தான்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி வந்து நீங்க மடிநோய் இருக்கா இல்லையான்னு செக் பண்ற கிட்டை வந்து பார்த்துருப்பீங்க. சிஎம்டி கலிஃபோர்னியா மாஸ்டைட்டிஸ் டெஸ்ட்னு சொல்லுவோம், வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மடிநோய் வந்து அந்த கிருமி வந்து எப்போ இன்க்ரீஸ் ஆகும் அடர்ல அப்படின்றது பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து ஒரு கிருமி உள்ள போச்சு அப்படின்னா சொமேட்டிக் செல்லோட கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து எப்போ அது உள்ள போகும் அப்படின்னா பால் கறந்த ஃபர்ஸ்ட் 30 மினிட்ஸ்ல அப்பதான் அந்த துவாரம் ஓப்பன் ஆயிருக்கும். அது வழியா உள்ள கிருமிகள் போறப்பதான் நமக்கு வந்து மாஸ்டைட்டிஸ் வந்து அக்கரன்ஸ் வந்து அதிகமா இருக்கும். அதை தடுக்கிறதுக்கான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த வந்து டீட் டிப், போஸ்ட் டிப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா மடிநோயை வந்து வெளியிலேருந்து உள்ள போற கிருமிகளை தடுக்கும். இது எப்படி ஆப்ரேட் ஆகும்னா இதுதான் அந்த லிக்விடு. இது வந்து அலிவேரா பேஸ்டு. இது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்க காம்பில் வந்து ஏதோ ஒரு புண்ணு மாதிரி இருந்தாலும் இந்த லிக்விட் யூஸ் பண்றப்ப சரியாயிரும். இது வந்து நான் ரிட்டர்னபிள் பாட்டில். இப்போ இந்த பாட்டில நீங்க லிக்விடை ஃபில் பண்ணிட்டு இதை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே வந்து லிக்விட் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்க உங்க காம்பை வந்து பால் கறந்த உடனே இப்படி டிப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிரும் அந்த இதுல. இப்போ இந்த லேயர் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 3 to 4 hours வரைக்கும் இருக்கும். அப்போ இது வழியா கிருமிகள் போறது வந்து சான்சஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்குன்னு வைங்களேன். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு லேயர் ஃபார்ம் ஆகுது. இது ஒரு நல்ல டீ டிப் அப்படின்னா என்னன்னா இப்போ நீங்க டிப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா டிராப் வரக்கூடாது.
இதுதான் ஒரு பர்ஃபெக்டான டீ டிப். இதை வந்து தான் பார்த்து நம்ம டிப் வாங்க வேண்டியது இருக்கும். இந்த டிப்பு வந்து நீங்க டிப் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் காலையில நீங்க அடுத்த நாள் வந்து பால் கறக்கிறப்ப மடியை கழுவுறப்ப இந்த மேல இருக்க லேயர் வந்து வந்துடும். இது வந்து ஒன்றும் இஷ்யூ இருக்கிற மடியில ஏதோ ஒரு புண்ணு இருந்தாவோ கிராக்ஸ் இருந்தாவோ இதுல இருக்க அலுவேரா வந்து உங்களுக்கு வந்து அதை சரி பண்ண வர ஆரம்பிச்சிடும். வெளியிலேருந்து கிருமி உள்ள போல அப்படின்றப்பவே நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 80% வந்து மடிநோயிலேருந்து நம்ம தப்பிச்சிட முடியும். இந்த இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட surabienterprises.com வெப்சைட்ல வந்து அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு வந்து இதுவுமே உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியில உங்களோட லொக்கேஷனே வந்துடும். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறப்ப இந்த நான் ரிட்டர்னபிள் கப்போட வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க நெக்ஸ்ட் டைம் வாங்குறப்ப டிப் மட்டும் வாங்கிக்கலாம். இது வந்து 1 லிட்டர்ல, 5 லிட்டர்ல, 20 லிட்டர் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஃபார்மோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்க இது வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்க இந்த பாட்டிலோட ஃபியூச்சர் என்னன்னா, ஒரு வாட்டி இந்த லிக்விட் இங்க மேல வந்துருச்சுன்னா ரிட்டன் இந்த பாட்டிலுக்கு உள்ள போகாது. அதனால இதுல ஏதோ ஒரு கிருமிகள் இருந்தாலுமே இதை வந்து உங்களுக்கு அஃபெக்ட் ஆகாது. இந்த பாட்டில மீதி இருக்க லிக்விட் நீங்க டெய்லி ஒரு 5 அனிமல் டிப் பண்ணிட்டு இந்த லிக்விடை உள்ள இருக்கிறத கீழே ஊத்திட்டு நீங்க இதை திரும்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நீங்க இது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டீ டிப் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து பாட்டிலோட வாங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 650 ருபீஸ் வரும். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வெறும் லிக்விட் மட்டும் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 550 ருபீஸ் அந்த ரேஞ்ச் தான் வரும். நீங்கள் அதிகமாக 15 லிட்டர் 5 லிட்டர் நீங்கள் வாங்குறப்ப அதோட லிட்டர் காஸ்ட் வந்து உங்களுக்கு குறைஞ்சிட்டு இருக்கும். அதை நீங்கள் வந்து வெப்சைட்லேயே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். செமன்ல வந்து ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று வந்து கன்வென்ஷனல் செமன், செக்ஸடு செமன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு. ஒரு புல்லுல இருந்து நார்மலா செமனை எடுத்து நம்ம கொடுக்கறது வந்து கன்வென்ஷனல் செமன். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு செமன் என்னன்னா செக்ஸார்டட் செமன் அப்படின்னுவாங்க. இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா அதிக ஃபீமேல் ரேட் வேணும் அப்படின்றதுக்காக செக்ஸார்டட் செமன் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அது வந்து நீங்க இந்தியன் கம்பெனிஸ்லயும் இருக்கு, யூஎஸ் கம்பெனிஸோட. இதை வந்து செக்ஸார்டட் பண்ணுவாங்க. அதுல என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, ஒரு அனிமல்ல இருந்து எடுக்கிற செமனை சார்ட்டிங் பண்ணி எக்ஸ் அண்ட் ஒய் குரோமோசோம்ஸை பிரிச்சு அதுல ஹையஸ்டா எக்ஸை நம்ம கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெண்டர் செலெக்ஷன் வந்து நமக்கு அட்வான்டேஜா கிடைக்குது. இப்போ இதுல வந்து உங்களுக்கு எவ்வளவு அக்யூரசி அப்படின்னு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 90% ஃபீமேல் பிறக்கும். ஒரு 10 செனவுசி நீங்க உங்க பண்ணையில ஒரு 10 மாடு இருக்கு, அதுக்கு 10க்கும் வந்து மேக்னமோட செக்ஸ் செமன் நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா 10 கண்ணுக்குட்டி பிறக்குது அப்படின்னா அதுல 8 to 9 வந்து உங்களுக்கு ஃபீமேல் கிடைக்கும். அதுலயும் மேல் வரும். அதை கண்டிப்பா 100% செக்ஸட் செமன்ல ஃபீமேல் வராது, அதுல கண்டிப்பா 90% வரும். அதுதான் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு அனிமல், அதாவது ஒரு 60 லிட்டரு 70 லிட்டரு கறக்கிற அனிமல் வந்து எப்படி இருக்கு, நீங்க ஒரு டிஃபரன்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க. இது வந்து யுஎஸ் அண்ட் பஞ்சாப்ல இருக்க ஒரு குரூப்போட இதுல வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இப்போ இது பாருங்க, எந்த அனிமலுக்காவது முட்டி கீழே மடி வந்திருக்கா அப்படின்னு பாருங்க. நீங்க வீடியோல நிறைய வீடியோல பார்த்துருப்பீங்க, எல்லாமே முட்டி கீழே இருக்கும். இந்த அனிமல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா capacity above 60 litre capacity animals. இந்த அனிமல் பாருங்க, இது எல்லாமே ஷோ அனிமல்ஸ் தான். பட் நீங்க இதுல இருந்து நான் ஒரு லைவ் ஃபார்ம் வீடியோவும் காட்டுறேன். இது எல்லாமே பாருங்க, எதுவுமே முட்டி கீழே இருக்காது. இது வந்து ஒரு குட் ஹேபிட். ஒரு அனிமல் வந்து ஒரு 45-50 லிட்டர் கறக்குது அப்படின்னா இந்த அடர்ல கறக்கணும், காம்பாக்ட் அடர்ல கறக்கணும். ரொம்ப பெருசா தான் இருந்தாதான் அந்த அனிமல் வந்து அதிக பால் உற்பத்தி பண்ணுன்றது ஒரு மித்து. இப்போ இந்த அனிமல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ பர் டே வந்து 50 to 60 litre கறக்கிற அனிமல்ஸ். இது எல்லாமே லைவ் நான் வந்து குரூப்ல இருக்கேன். அந்த குரூப்ல வந்து ஷேர் பண்ண இமேஜஸ் உங்களுக்கு காட்டுறேன். யூஎஸ்ல அண்ட் பஞ்சாப்ல இருக்க இமேஜஸ் இது எல்லாமே. எல்லா அனிமலுக்குமே பாருங்க, udder will be close to the body, ரொம்ப அட்டாச்சா இருக்கும். அப்பதான் வந்து ஒரு மாஸ்டிடிஸ் இஷ்யூ வராது. இது வந்து ஒரு குட் ஹேபிட். அந்த அனிமலுக்கு வந்து காம்பேக்டா இருக்குன்றது ஒரு ஹேபிட்னு வைங்களேன். பாருங்க, எந்த எந்த அனிமல்ஸ்க்குமே இருக்காது. நீங்க வந்து ஒரு இம்போர்ட்டட் செமன் ஏன் யூஸ் பண்ணும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து இதுதான். அடர் ரொம்ப காம்பேக்டா இருக்கும். ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஒரு அனிமல் வந்து ஒரு 40 லிட்டர் கறக்குன்னா இந்த ஸ்ட்ரக்சர்ல இருந்தா தான் கறக்கும். ஒரு அனிமல் வந்து வயிறு ரொம்ப பெருசா இருக்கு, லெக் வந்து கோணையா இருக்கு அப்படின்றப்ப அந்த அனிமல் கண்டிப்பா 60 லிட்டர் கறந்தாலுமே ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கும். ஹூஃப் இஷ்யூஸ் வரும், மடிநோய் வரும், அசிடோசிஸ் இஷ்யூ வரும், ஏகப்பட்ட இஷ்யூ வரும். அதனால நீங்க ஒரு புல் செலக்ட் பண்றப்ப எப்படி நீங்க பார்க்கணும் அப்படின்றத நம்ம இப்ப நீங்க எக்ஸ்பிளைன் பண்ண போறோம் இவருக்கு. நீங்க எல்லாரும் வந்து சந்தைக்கு போய் மாடு வாங்குறத வந்து பாத்தீங்கன்னா எப்படி பல்லு பார்க்குதோ வாங்குவீங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பார்ப்பீங்க, மடி அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்பீங்க, காம்புகள் எப்படி இருக்குன்னு பார்ப்பீங்க. எல்லாரும் வந்து உங்களோட டைமை வந்து மாடு வாங்குறதுக்கு ஸ்பெண்ட் பண்றீங்க. ஆனா வந்து அந்த மாடு வந்து வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு யூஸ் பண்ற சென ஊசியில அந்த காளையோட பேராமீட்டர்ஸ் என்ன, ஸ்பெசிபிகேஷன் என்னன்னு யாருமே பாக்குறது இல்ல. நீங்க எப்படி மதரை செலக்ட் பண்றீங்களோ அதே மாதிரி கண்டிப்பா புல்ஸையும் செலக்ட் பண்ணும். அந்த புல்ஸை எப்படி செலக்ட் பண்றது, அதுல என்னென்ன பேராமீட்டர்ஸ் பாக்குறது, இந்தியன் கம்பெனிஸ்ல என்ன டேட்டா இருக்கு, ஒரு இன்டர்நேஷனல் செமன்சேஷன் வந்து என்னென்ன டேட்டா கொடுக்குறான், எதனால நம்ம வந்து இன்டர்நேஷனல் சயர் டைரக்டரி பார்க்கணும் அப்படின்னா, நீங்க வாங்குற ஹெச்எஃப் கருப்பு வெள்ளை மாடோ ஜெர்சி இது எல்லாமே ஆரிஜின் வந்து இன்டர்நேஷனலி. இங்க இந்தியாவில இருக்க புல்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். இதோட ஆரிஜின் வந்து யூஎஸ், ஜெர்சி பார்த்தீங்கன்னா ஜெர்சின்ற ஸ்டேஷன்ல இருந்து வருது. இப்போ வந்து அங்க இருக்க புல்ஸ் தான் அவங்க வந்து டே பை டே இம்ப்ரூவ்மெண்ட் மூலியமா நம்ம வந்து அதிக பால் உற்பத்தி கொண்டு வர மாதிரி இருக்கும். இது வந்து எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா இதை வந்து ஒரு டிஎன்ஏ சேஞ்ச்னால பண்றாங்க. இது வந்து ஒரு selective breeding method. Selective breeding method அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு மாடு 10 லிட்டர் கறக்குது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு 10 லிட்டர் கம்மி, பட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 லிட்டர் கறக்குதுன்னா அதுல வந்து ஒரு சில திறன் நல்லதா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் மடிநோய் கம்மியா வந்திருக்கும். அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னா லேம்னஸ் கம்மியா வந்திருக்கும். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 10 லிட்டர் கறக்கிற மாட்டை ஒரு 50 லிட்டர் கறக்கிற மாட்டோட கிராஸ் பண்றப்ப நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பிறக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மடிநோய் கம்மியாகவும் வரும், பால் உற்பத்தியும் அதிகமாக இருக்கும். இது மாதிரி அவங்க கிட்டத்தட்ட ஒரு 80-90 இயர்ஸா இந்த செலக்டிவ் ப்ரீடிங் பண்ணதுனால இன்னைக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. நீங்க யூஎஸோட வெப்சைட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா அனிமல் சேறு சகதியில படுத்துட்டு இருக்கோம், ஆனா கிட்டத்தட்ட 60 லிட்டர் கறந்துட்டு இருக்கும். எதனாலனா டிசீஸ் ரெசிஸ்டன்ட் இன்பில்ட்டா வந்து அவங்க செலக்டிவ் ப்ரீடிங்ல கொண்டு வந்திருப்பாங்க. நாம வந்து ப்ரீடிங் தப்பா பண்றதுனால தான் இந்த ப்ராப்ளம்ஸ் நமக்கு அதிகமா வருது. எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டு மடிநோய் அதிகமா வருதுன்னுவாங்க. ஏன்னா அதுக்கு இன்பில்ட் ஹெல்த் ட்ரைட் வந்து பார்த்துருக்க மாட்டோம். நம்ம இன்னைக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு புல்லை நம்ம செலக்ட் பண்றப்ப என்னென்ன பார்க்கணும் அப்படின்றது. இது வந்து ஒரு இன்டர்நேஷனல் சயர் டைரக்டரி. யூஎஸ்ல ஒரு ஃபார்மர் எப்படி புல்லை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தான் நம்ம இங்க பார்க்க போறோம். அவங்க மேஜரா நமக்கு கொடுக்குற டேட்டா கிட்டத்தட்ட இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேஜ் ஃபுல்லா டேட்டாவா இருக்கு. இந்த எல்லா டேட்டாவும் பார்த்து பெரிய ஃபார்ம்ஸ் நீங்க பஞ்சாப்லாம் போனீங்கன்னா, நாங்க பஞ்சாப் கஸ்டமர்ஸ்ல டீல் பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த எல்லா டேட்டாவும் உட்காந்து அனலைஸ் பண்ணி தான் ஒரு புல்லை செலக்ட் பண்ணுவாங்க. பட் நமக்கு தமிழ்நாட்டிலேயோ இங்க லோக்கல்ல வந்து எங்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது, யாரும் இந்த டேட்டாவை கேட்கறது. பட் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு ஒரு டேட்டா கொடுக்குறேன். என்ன அப்படின்னா ஒரு புல்லோட பேர் இதுதான். இந்த 7HOன்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹால்ஸ்டீன் அசோசியேஷன். HFன்றது எல்லா புல்லுமே ஹால்ஸ்டீன் அசோசியேஷன்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கும், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதோட அப்பா, அதோட அம்மா, அடுத்து அது மெட்டர்னல் கிராண்ட் டேம், அதோட தாத்தா, இது எல்லாவோட டேட்டாவும் இங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த மேக்னம்ன்ற புல்லை வந்து இதை மட்டும் பார்த்து நீங்க செலக்ட் பண்ண வேண்டாம். இதே மாதிரி டேட்டா உங்களுக்கு இந்த ஆல்பபெட் இதோட அப்பாவோட டேட்டா உங்களுக்கு இந்த பேஜ் ஃபுல்லா கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஜார்ட் அப்படின்ற புல்லோட டேட்டா, இது எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்க பார்க்க முடியும். அதனால ஃபார் எக்ஸாம்பிள் உங்க ஃபார்ம்ல அதிகமான மடிநோய் வருது அப்படின்னா அந்த ஜென்ரேஷன் நம்ம செலக்ட் பண்ற புல்லோட ஜென்ரேஷன்ல மடிநோயே வேணாம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி SCC அப்படின்னா சோமேட்டிக் செல் கவுண்ட் கம்மியா இருக்க மாதிரி. இப்ப பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் வெல்னஸ் ட்ரைட்வாங்க, மாஸ்டிடிஸ் அந்த அனிமலுக்கு எவ்வளவு வருதுன்ற டேட்டாவையும் கொடுக்குறாங்க. இந்த டேட்டாவில வச்சு நீங்க செலக்ட் பண்றப்ப நீங்க வந்து இதை இன்பில்ட்டாவே குறைக்க முடியும். நம்ம மெடிசன்ல தான் குறைக்கணும் அப்படின்றது கிடையாது. ஒரு ப்ரீடிங் நீங்க பர்ஃபெக்டா பண்ணீங்கன்னா மாஸ்டிடிஸை உங்க ஃபார்ம்ல கண்டிப்பா குறைக்க முடியும். நிறைய ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட் ப்ரீடர்ஸ் செனை பிடிக்கவே பிடிக்காது, என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ஹார்மோன் போடுவாங்க, சப்ளிமெண்ட்ஸ் பர்ஃபெக்டா கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம்லயும் வந்து ஃபெர்டிலிட்டி வந்து ரொம்ப பிரச்சனை. அதுக்கு வந்து ஃபெர்டிலிட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இதுல ஒரு 5 டேட்டா இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனிமல் ரெண்டு அனிமல் இல்ல, இவங்க வந்து கிட்டத்தட்ட யூஎஸ்ல வந்து அந்த எவ்வளவு ஹெர்ட்ஸ்ல வந்து இந்த டேட்டாவை எடுத்திருக்காங்க. இப்போ ஒரு மேக்னமோட செமனை எடுத்து அங்க ஒரு 1000 அனிமலுக்கு இன்சமினேட் பண்ணி அதுல இருந்து அந்த டாட்டர்ஸோட டேட்டா வச்சுதான் இந்த ஸ்ட்ரக்சரை ஃப்ரேம் பண்ணிருக்காங்க. இது வந்து நம்ம செமன் வாங்குற கம்பெனி கொடுக்க மாட்டாங்க. இது வந்து ஹால்ஸ்டின் அசோசியேஷன், அதுக்கப்புறம் CDCB அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன், அதுக்கப்புறம் ஜியோடைஸ் அப்படின்னு சொல்ற ஆர்கனைசேஷன். இவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க கலெக்ட் பண்ற டேட்டாவை ப்ரொஜெக்ட் பண்றது தான் இந்த ஷீட். இதுல நமக்கு என்ன அட்வான்ஸ் என்னன்னா டேம் சீல் அப்படின்னுவாங்க. ஒரு காளையோட அம்மாவின் பால் அளவு இருக்கும். இப்ப யூஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டாட்டர்ஸ் ஆவரேஜ் அந்த புல்லோட கண்ணுக்குட்டி, அதாவது அதோட டாட்டர்ஸ் வந்து எவ்வளவு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்ற டேட்டா. அதுல வந்து பாத்தீங்கன்னா milk, fat, protein and SNF இது எல்லாமே நமக்கு வந்து கிடைச்சிடும். இது இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். நாம அதை வந்து நீங்க இந்தியன் ஸ்டாண்டர்டுக்கு நீங்க கால்குலேஷன் பர்பஸ்க்கு நீங்க எங்களுக்கு கால் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றோம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மில்க் ஈல்டு, உங்களுக்கு சினைப்பிடிக்கும் திறன், அடுத்து மேனேஜ்மெண்ட் ரைட் வாங்க. யூஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனிமல் வந்து கம்மியா சாப்பிட்டு அதிகமா பால் கொடுக்குற டேட்டா ஃபீட் சேவர் இண்டெக்ஸ் அப்படின்ற இண்டெக்ஸ் இதுல வந்திருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒவ்வொரு இதுலயும் ஒன்னொன்னு எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு உங்களுக்கு ஒரு 150ல இருந்து 200 டேட்டா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதாவது நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அடர், ஒரு அனிமலுக்கு அடர் காம்பேக்டா இருந்தால் தான் நீங்க நிறைய ஃபார்ம் லெவல் ப்ராப்ளம்ஸை குறைக்க முடியும். அது எப்படி உங்களுக்கு வந்து கிடைக்கும்? ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன். உங்ககிட்ட இருக்க அடர் வந்து காம்பு வந்து ரொம்ப குட்டியா இருக்கு, உங்களுக்கு வந்து மில்கிங் மிஷினே மாட்ட முடியல. அப்படி என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு காம்பு டீத் லென்த் வந்து லாங்கா இருக்கிறதா நீங்க செலக்ட் பண்ணி ப்ரீட் பண்றப்ப இந்த அனிமலை விட நெக்ஸ்ட் பிறக்கிற காஃபுக்கு வந்து உங்களுக்கு காம்பு கொஞ்சம் பெருசா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபார்ம்ஸ்ல வந்து கவ் அபார்ஷன் நடக்கும். அந்த ரேட் இந்த புல்ல வந்து எவ்வளோ இருக்கு, இந்த டேட்டாவை எல்லாத்தையுமே நீங்க இதுல பார்க்கலாம். இப்போ எங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா surabienterprises.com அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்லையும், நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தால் shop.surabienterprises.com இந்த ரெண்டு வெப்சைட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் வெப்சைட் அந்த வீடியோலையுமே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் ஆர்டர் பண்ணுறது தவிர ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ப்ராடக்ட்ல எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபோன் நம்பரும் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், மேலே கண்டென்ட்லையும் கொடுத்துருக்கோம். நீங்கள் எங்களை கால் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு மேஜரான டவுட்ஸ் வந்து ரொம்ப கோர் டவுட்ஸாக இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா வெப்சைட்ஸ்லேயே எங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். நீங்கள் அதில் பார்த்துட்டு எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். Thank you. எல்லாருமே வந்து எங்களோட ப்ராடக்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. எல்லாமே ரொம்ப கோர் டெக்னிக்கல் ப்ராடக்ட்ஸாக இருக்கும். இதில் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஈல்டர் அனிமல்ஸ், நீங்கள் ஒரு 25 லிட்டருக்கு மேலே 30 லிட்டருக்கு மேலே இருக்க அனிமல்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுல உங்களுக்கு நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அஸ் அ இண்டஸ்ட்ரி பர்சனாக எங்களுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நாங்கள் வந்து எங்களோட ஆஃபீஸ், எங்களோட சேலம் ஓமலூர் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து டெய்ரி கன்சல்டிங் கிளாஸ் வந்து எடுக்கிறோம். என்னன்னா அதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டிடிஸ் பற்றி எக்ஸ்பர்ட் கூட்டு வந்து கிளாஸ் எடுக்கிறோம். ஒரு நியூட்ரிஷன் உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா கிளாஸ் எடுக்கிறோம். இந்த மாதிரி கிளாஸஸ் வந்து நாங்கள் ரெகுலராக எடுத்துட்டு இருக்கோம். 2 months once எங்களோட சேலம் ஆஃபீஸில் எடுத்துட்டு இருக்கோம். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா எங்களோட வெப்சைட் surabienterprises.comல எங்களோட டைரி கன்சல்டிங் பேஜில் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லைன்னா எங்களோட ஆஃபீஸ் ஸ்டாஃப் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப் லிங்க் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டு அந்த குரூப்ல வந்து நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். இந்த டேட்ல இந்த டைம்ல இந்த கிளாஸ் எடுக்கிறோம், யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நீங்க வந்து லோ ஈல்டிங் அனிமல்ஸ்க்கு பிரச்சனை இல்லை, நீங்க நார்மலா ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி பண்ணலாம். பட் நீங்க இந்த மாதிரி ஹை ஈல்டர்ஸ் அனிமல், நான் 35 லிட்டர் 50 லிட்டர் அனிமலை தமிழ்நாட்டிலேயே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றப்ப அதுக்கு உங்களுக்கு nutrition support end to end எல்லா சப்போர்ட்டும் எங்க ஆஃபீஸ்ல வந்து அந்த ட்ரைனிங் கிளாஸ்ல வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு டவுட் இருக்குன்றப்ப நீங்க அந்த கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாருக்கும் வந்து எப்படி வந்து நானும் வந்து யூஎஸ் ஜெனடிக்ஸ் யூஸ் பண்ணும், என்னோட ஃபார்ம்ல யூஸ் பண்ணணும், நானும் ஒரு அனிமல் வச்சிருக்கேன் ரெண்டு அனிமல் வச்சிருக்கேன் அப்படின்றவங்கள எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றது பெரிய டவுட் உங்களுக்கு இருக்கும். அதுல நீங்க எப்படி அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னா எங்களோட surabienterprises.com வெப்சைட்ல போயிட்டு நீங்க வந்து ஒரு செமன் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்றதை பேஸ் பண்ண மாதிரி டெலிவரி சார்ஜ் வரும். நீங்க அதை பே பண்ணீங்கன்னா எங்களோட ஸ்டாஃப், எங்களோட ஓன் வெஹிக்கிள் அந்த சைடு வரப்ப ஆர்டர் பண்றதுல இருந்து 10 to 15 டேஸ்க்குள்ள உங்களோட வெட்டினரி டாக்டருக்கே நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிடுவோம். நீங்க வந்து அதை அவர் இதுல ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து நீங்க வந்து எப்ப பருவத்துக்கு வருதோ அந்த டைம்ல யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நாங்கள் ஒரு இனிஷியேட்டிவா இப்போதான் ட்ரையல் அண்ட் எரர்ல ட்ரை பண்ணிருக்கோம். எல்லா ஃபார்மர்ஸும் இது யூஸ் பண்ணிருக்காங்க. விவசாய ஆர்வலரோட எல்லாருமே எங்களோட வெப்சைட்ல வந்து செமனையும் ஆர்டர் பண்ணி நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Thank you. இப்போ எல்லாரும் வந்து எப்படி ஆர்டர் பண்றது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது வந்து எங்களோட வெப்சைட் இதுதான் ஹோம் பேஜ். நீங்கள் shop.surabienterprises.com website போனீங்க அப்படின்னா கீழே நீங்கள் ஸ்க்ரோல் மற்ற ப்ராடக்ட்ஸும் இருக்கும். நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணுறப்ப ஃப்ரோசன் செமன் அப்படின்னு இருக்கும். நீங்கள் இதில் உள்ளே போயிட்டு ஃபில்டர் ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு வந்து என்ன டைப் ஆஃப் செமன் வேணும், நீங்கள் ப்ரைஸ் ரேஞ்ச் இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து type of straw, for example எனக்கு கன்வென்ஷனல் வேணுமா, செக்ஸட் வேணுமா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ், எனக்கு வந்து எந்த கம்பெனியோட சிஆர்ஐயோடது வேணுமா, வேர்ல்ட் வைஸ் ஐரோடது வேணுமா, இல்லை அக்வென்ஸோடது வேணுமா, இதில் என்ன ப்ரீட் வேணும், எனக்கு ஹெச்எஃப் வேணுமா இல்லை ஜெர்சி வேணுமான்னு சார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ள காட்டுறோம். இது ஃபார் எக்ஸாம்பிள் சிஆர்ஐயோட செலி அப்படின்ற புல், இது வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல இருந்து இம்போர்ட் ஆயிருக்கு, செமன் ஸ்ட்ராஸ் இம்போர்ட் ஆயிருக்கு. எல்லாரும் புல் இம்போர்ட் பண்ணிருக்குன்னு நினைப்பாங்க, இது செமன் ஸ்ட்ரா இம்போர்ட்டட். இதை நீங்க வந்து உள்ள போயிட்டு உங்களுக்கு என்ன மோட் ஆஃப் செமன் வேணும், சிக்ஸ்டு வேணுமா கன்வென்ஷனல் வேணுமா அப்படின்றத நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் கன்வென்ஷனில் வந்து ஒரு 5 ஸ்ட்ரா வேணும் போட்டுட்டு நீங்க பை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து உங்களோட அட்ரஸ், டெலிவரி அட்ரஸை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணீங்க அப்படின்னா லாஸ்ட் பே நான் கொடுத்து பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்களோட செமன் பொறுத்த வரைக்கும் எங்களோட பர்சனே வந்து உங்களுக்கு அங்கேருந்து டெலிவரி கொடுத்துருவாங்க. உங்களோட செனவுசி போடுறவட்ட நீங்கள் அதை ரெஃபரன்ஸ் வந்து எங்களுக்கு ஸ்டாஃப்க்கு வந்து ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் கால் பண்ணீங்கன்னா யார்கிட்ட கொடுக்கணும்னு சொன்னீங்க அப்படின்னா அதை வந்து அவங்க ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் வந்து அதிகமாக நீங்கள் ஒரு 50 மாட்டுக்கு மேலே வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நீங்களே ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஆப்ஷனும் இருக்குது. அதுவும் உங்களுக்கு நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். எல்லாருமே வந்து சிந்தாமணி சந்தைக்கு, அடுத்து வந்து காரிமங்கலம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு சந்தையில வந்து ஒரு 25-30 லிட்டரு மாடு வந்து வாங்கிட்டு போயிருப்பீங்க. நீங்க வாங்கிட்டு போயிட்டு உங்க ஃபார்ம்ல நீங்க ரியர் பண்றப்ப ஒரு எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துப்போம். 10 மாடு நீங்க வந்து ஒரு 25 லிட்டர் கறக்கிற மாடு வாங்கிட்டு போயிருக்கீங்க. அந்த மாடு உங்க ஃபார்ம் ஆவரேஜ் வந்து ஒரு 250 லிட்டர் இருந்திருக்கும். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, மேபி ப்ரீடிங்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால நீங்க லோக்கல்ல கிடைக்கிற செமனை யூஸ் பண்றப்ப அதுல இருந்து பிறக்கிற கண்ணுக்குட்டி வந்து பாத்தீங்கன்னா அதோட பொட்டன்ஷியல் வந்து நீங்க நல்லதா யூஸ் பண்ணல, ஒரு இம்போர்ட்டட் கேட்டகரி நீங்க யூஸ் பண்ணல, யூஎஸ்ல இருந்து வர செமன் யூஸ் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு பிறக்கிற கண்ணுக்குட்டி இன்னும் பொட்டன்ஷியல் கம்மி ஆயிட்டே வரும். நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண உங்க மில்கை இம்ப்ரூவ் பண்ண முடியுமோ அதே மாதிரி டவுனும் ஆகும். அப்ப என்ன ஆகும்னா அடுத்த வருஷம் பிறக்கிற கண்ணுக்குட்டி ஒரு 20 லிட்டர் பொட்டன்ஷியல் இருக்கும். அதுக்கு அடுத்து அதுல இருந்து பிறக்கிற கண்ணுக்குட்டி வந்து 15 லிட்டர் பொட்டன்ஷியல் இருக்கும். இப்போ நீங்க இந்த வருஷம் 250 லிட்டர் 250 லிட்டர்ல இருக்கீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து 200 லிட்டர் ஆவீங்க, அதுக்கு அடுத்த வருஷம் 150 லிட்டர் ஆவீங்க, அதுக்கு அடுத்து 100 லிட்டர் வந்துருப்பீங்க. இந்த செயின் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் டைம் ஆயிருக்கும். இந்த 5 இயர்ஸ் டைம்ல உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு நீங்க அனலைஸ் பண்றதுக்குள்ளேயே உங்க ஃபார்ம் வந்து ஒரு ரொம்ப லாஸ் மேக்கிங் ஃபார்மா மாறிடும். 250 லிட்டர் மில்க் இருக்கப்போ உங்களுக்கு வந்து நல்ல குஷன் இருக்கும் ப்ராஃபிட்ஸ்ல. பட் 100 லிட்டர் ஒரு 25 10 அனிமல்ஸை மெயின்டைன் பண்றப்ப உங்களுக்கு வந்து அது லாஸ்ல வர ஆரம்பிச்சிடும். அதனால நீங்க ஒரு ஒரு வாட்டியும் செமன் யூஸ் பண்றப்ப அதோட ஜெனடிக்ஸ் என்ன, அது ப்ரூவன் ஜெனடிக்ஸா அப்படின்றத பார்த்து யூஸ் பண்ணுங்க. இது வந்து ஒரு லைவ் எக்ஸாம்பிள். நாங்க வந்து ஒரு 10 வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில நிறைய ஃபார்மர்ஸ் வந்து ஹை ஈல்டர்ஸை மெயின்டைன் பண்ணிட்டு ஃபார்மை க்ளோஸ் பண்ணதுக்கு காரணம் இதுவாகவும் இருந்திருக்கு. அதனால நீங்க எல்லாரும் அதிக மில்க் இருக்க அனிமலை பர்ச்சேஸ் பண்றப்ப இதையும் பார்த்துக்கோங்க. இன்னொரு மேஜர் உங்களுக்கு டவுட் இருக்கும், நான் வந்து ஒரு ஹை ஈல்டர் அனிமலை என்னால் மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்றது நிறைய பேத்துக்கு டவுட்டா இருக்கும். நீங்க வந்து ஒரு அனிமலை உங்களோட மதர்ல தான் உருவாக்குறீங்க. நீங்க பெங்களூர்ல இருக்க டெம்பரேச்சரோ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் கள்ளக்குறிச்சியோ இல்ல மதுரையோ திண்டுக்கல்ல இருக்க டெம்பரேச்சரோ டிஃப்ரெண்ட் தான். அங்க இருக்க அனிமல் அடாப்ட் ஆகிறப்ப நீங்க இந்த செமனை யூஸ் பண்ணி பிறக்கிற காஃப் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி 10 மாசம் உங்களோட அனிமல்ல உங்களோட ஏரியால சஸ்டைன் ஆகி தான் பிறக்குது. அப்படின்றப்ப உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதுக்காக நம்ம வந்து அதை நார்மலா மெயின்டைன் பண்ணலாம்னா நீங்க எப்படி ஒரு 25 litre 30 litre animal maintain பண்றீங்களோ அது மாதிரி மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த ரெவன்யூ உங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கும் அந்த ஒரு பிறக்கிற காஃப்மே. அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. இந்த செமனை நான் யூஸ் பண்றதுனால எங்களுக்கு வந்து இது நம்ம கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகுமா அப்படின்றது. தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச ஃபார்ம் வந்து 65 லிட்டரும் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க ஃபார்ம்ல ஆவரேஜ் வந்து 55 லிட்டர் ஆவரேஜ், ஒரு 100 அனிமல்ல வந்து ஆவரேஜ் 55 லிட்டர் எடுத்துட்டு தான் இருக்காங்க. அவங்களும் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து எங்க ஆஃபீஸ்ல எல்லா மந்த்துமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கிறோம். அந்த கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணி பயன்பெற்றுக்கோங்க. ரெண்டு பேர் இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு ஒவ்வொரு காம்புலேருந்து அந்தந்த குவார்டர்லேருந்து இழுக்கணுங்க. குவார்டர் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்பதான் வந்து நம்ம அந்த டெஸ்ட் வந்து அக்யூரேட்டாக வரும். ஃபர்ஸ்ட் டைம், அதாவது கறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த டெஸ்ட் பண்ணிடணும், கறந்ததுக்கு அப்புறம் பண்ணக்கூடாது. இப்படி கறந்த உடனே ரெண்டு இப்போ நம்ம ஷேக் பண்ணுங்க. ஷேக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஃபார்மேஷன் எதுவுமே வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பிலோ 2 lakh கீழே இருக்குது. அதனால வந்து இது வந்து நமக்கு வந்து CMD level கம்மின்னு வைங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து -193 டிகிரியில் லிக்விட் நைட்ரஜனில் நாங்கள் வந்து பேக் பண்ணிருக்கோம். ஒவ்வொரு கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி ஆர்டர்ஸ் வந்து நாங்கள் பேக் பண்ணிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிக்விட் வந்து லிக்விட் நைட்ரஜன் சொல்லுவோம். இது -193 டிகிரியில் ஒவ்வொரு செமன் இது ஒவ்வொரு கலரில் இருக்குது, ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு ப்ரீடு மாறும்னு வைங்களேன். இது இண்டிவிஜுவல் கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து நாங்கள் மாற்றிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வித்தின் 2 செகண்ட்ஸில் அங்கேருந்து எடுத்து இன்சைட் போடுவோம், வெளியே எக்ஸ்போஸ் பண்ண மாட்டோம்னு வைங்களேன். இதனால தான் நம்ம வந்து சக்ஸஸ் ரேட் வந்து நம்மளோட கம்பெனி இது வந்து அதிகமாக இருக்குது. ப்ராப்பராக வந்து பேக்கிங் அண்ட் டிஸ்பேச் வந்து பண்ணோம். இல்லை அப்படின்னா நம்ம இதில் லெத்தாஜிக்காக இருந்தோம் அப்படின்னா நம்மளோட சக்ஸஸ் ரேட் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நம்ம செமன் வந்து லிக்விட் நைட்ரஜன்ல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அனிமலோட டெம்பரேச்சருக்கு மாற்றி தான் நம்ம இன்செமினேட் பண்ணோம். அதுக்கு பேர் தாவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 190லேருந்து அந்த செமனை வந்து 37 டிகிரி டெம்பரேச்சருக்கு தா பண்ணும். அப்போதான் அந்த உயிரணுக்கள் ப்ராப்பராக வந்து உயிரிழகுன்னு வைங்களேன். லைக் மொட்டிலிட்டி வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஹையர் டெம்பரேச்சர் 40 டிகிரியில் பண்ணாவோ இல்லை வந்து 35 டிகிரியில் தாவிங் பண்ணீங்கன்னாவோ உங்களுக்கு கன்சப்ஷன் ரேட் கம்மியாக இருக்கும். இப்போ இந்த மிஷின், இந்த எக்யூப்மெண்ட் போர்ட்டபிள் மிஷின் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இது. இப்போ இதில் நீங்கள் லிக்விட் ஃபில் பண்ணிட்டு இதை ஆன் பண்ணீங்க அப்படின்னா 37 டிகிரி இந்த தண்ணியை கொண்டு வர ஆரம்பிச்சிடும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா இது வந்து ஒரு வைப்ரேஷன் இதில் இருக்கும். இந்த வைப்ரேஷன் மூலியமா டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் இருக்க வாட்டர் வந்து ஒரே டெம்பரேச்சர் இருக்கும். அதே மாதிரி செமன் போட்டதுக்கு அப்புறமும் இந்த ஃபுல் இது வந்து வைப்ரேட் ஆகுறதுனால தாயிங் வந்து இன்னும் நல்லா நடக்கும்னு வைங்களேன். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராம்ப்டோட தாய் is light அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே நம்ம வெப்சைட்ல இருக்கு, நீங்க இதுவுமே பார்க்கலாம். இப்போ இந்த 32.5 வந்து 37 வந்த உடனே நமக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்டர்ன்ற பட்டன் கொடுக்கணும். நம்ம அது காட்டுறாருங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் 37 அச்சீவ் ஆன உடனே நம்ம என்டர் கொடுத்தோம் அப்படின்னா 45 செகண்ட்ஸ் ஓட ஆரம்பிச்சிடும். 45 செகண்ட்ஸ் நடந்துருச்சு. இப்போ நம்ம வந்து செமனை எடுத்து நம்ம ஒரு கிளாத்ல வந்து தொடச்சிட்டு நம்ம இப்போ வந்து கையில யூஸ் பண்றோம். பட் நார்மலா இப்போ நம்ம டெஸ்ட் பண்றதுனால இது பண்றோம். இதே வந்து நீங்க இன்செமினேட் பண்றீங்கன்னா கையில டச் பண்ணாம கிளாத் அதுக்கான இது யூஸ் பண்ணோம்னு வைங்க. இது வந்து ஒரு சாம்பிள், அதாவது நம்ம வந்து போர்ட்டபுளாக செக் பண்ணுறதுங்க. லேப்லலாம் பார்த்தீங்கன்னா காசா மைக்ரோஸ்கோப் யூஸ் பண்ணுவாங்க. நாம இங்கே வந்து நார்மல் மைக்ரோஸ்கோப் தான் யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஒரு போர்ட்டபிள் பர்பஸ் அப்படின்றதுக்காக. இப்போ இதில் பாருங்க வந்து வீடியோவில் இப்போ இதில் பாருங்க செல்ஸோட மூவ்மெண்ட் வந்து தெரியுது. இப்போ இது வந்து நல்ல ஒரு மொட்டிலிட்டி இருக்க செமன். இந்த மாதிரி மொட்டிலிட்டி இருந்த செமன் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கன்சப்ஷன் ரேட்டும் நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம வந்து இதில் ஒரு ட்ராப் தான் செக் பண்ணோம். இது மாதிரி வந்து 20 மில்லியன் செல்ஸ் இருக்கும் ஒரு செமனில். அப்போ வந்து உங்களுக்கு செனை பிடிக்கிறது இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்து இப்போ எங்கள் கம்பெனியில் எல்லாமே இந்த மாதிரி நாங்கள் ஒவ்வொரு செமனும் பேட்சும் நாங்கள் செக் பண்ணி தான் வெளியில் அனுப்புகிறோம். ஓகேங்களா?